மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
இந்த வேத புத்தகத்திலே தெய்வம் தருகின்ற ஒரு பாதுகாப்பு அல்லது அவருடைய அவருடைய அடைக்கலம் என்று வருகிற ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதியை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது இந்த உலகத்தில் உள்ள எந்த பாதுகாப்பை காட்டிலும், இந்த உலகத்தில் உள்ள எந்த அடைக்கலத்தை காட்டிலும், எந்த பத்திரமாக இருக்கிற அந்த பாதுகாப்பை விட மேலான ஒரு பாதுகாப்பு. அது மேலானது என்று சொன்னால் அது ஒன்றுதான் மேலானது. சூரியன் என்று சொன்னால் எத்தனை சூரியன் என்று அல்ல, ஒரே ஒரு சூரியன் தான். அதுபோலவே தெய்வத்தின் பாதுகாப்பு தான் உயர்ந்தது. அது தவிர மேலே உயர்ந்தது என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
ஆகவே இறைவனை தன் பாதுகாப்பை கொண்டு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை என்பது அநேகர் அறிவது இல்லை. அதை அவர்கள் ஏனோ புறக்கணிக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலுள்ள பாவம், துன்மார்க்கம், அவனுடைய தீய வழிகள். அது எதை நம்புகிறது என்று சொன்னால், பணத்தை நம்புகிறது, அல்லது மனுஷனுடைய தயவை அது நம்புகிறது, அல்லது தன்னுடைய சொந்த பலனை நம்பி வாழ்கிறது. இது போன்ற ஒரு ஒரு பகுதியை ஒரு மனுஷன் வைத்திருக்கும் பொழுது அவன் அந்த தி சன் என்று சொல்கிற அந்த ஒரே சூரியன் என்று இருக்கக்கூடிய தெய்வத்தின் பாதுகாப்பை பெற்றுக்கொள்வது ஒரு நாளும் முடியாது. அவன் தன்னுடைய பாதுகாப்பை எங்கெங்கேயெல்லாம் வைத்து வாழ்ந்துவிட்டு, இறைவா நீர் ஒருவரே என்னுடைய மேன்மை, என் பாதுகாப்பு என்று சொல்வதெல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் தன்னையே நம்பி அவரே சார்ந்து அவர் ஒருவரே என்னுடைய பாதுகாப்பினுடைய மேன்மை என்று உணர்ந்து யாராயிருந்தாலும் அவர்களுக்கு அவர் தன்னுடைய வெளியேற பெற்ற அந்த பாதுகாப்பை தருகிறார். இதை கேட்குற அன்பான சகோதர சகோதரிகளை, உங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதுகாப்பை சற்று எண்ணி பாருங்களேன். நீங்கள் எதை எதையோ நம்பியிருந்து வாழ்ந்திருந்திருக்கலாம். ஆனால் அவைகள் உங்களை கைவிட்டதை நீங்கள் பார்த்ததில்லையா? பணம் ஒரு நாளிலே உங்களை கைவிட்டதை பார்த்ததில்லையா? சில நண்பர்கள் உங்களை ஆதரிக்கிறோம் என்று சொன்னவர்கள் உங்களை கைவிட்டதை நீங்கள் நீங்கள் கண்டதில்லையா? தாய் தகப்பன் நாங்கள் உன்னை பாதுகாப்பேன் என்று சொன்னவர்கள் கைவிட்டதை கண்டதில்லையா? கணவன் பாதுகாக்கிறேன் என்று சொல்கிறவன் கைவிட்டதை கண்டதில்லையா? விதமாய் தன்னுடைய ஆஸ்தி, தன்னுடைய அந்தஸ்து, தன்னுடைய படிப்பு, தன்னுடைய மேன்மை இவையெல்லாம் தன்னை பாதுகாக்கும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே அத்தனையும் அவர்களை கைவிட்டதை உங்களுக்கு கைவிட்டதைப் போலவே இன்னொருக்கு இன்னொன்று கைவிடப்படுவதை நீங்கள் பார்த்ததில்லையா? ஆகவே ஒரு மனுஷன் தன் பாதுகாப்பை இந்த உலகத்தில் எதன் மீது வைத்து அவன் வாழ்ந்தாலும் அது அவனுக்கு தோல்விதான். அது அவனுக்கு பெரிய ஒரு தோல்வி. அவன் தோல்வியை ஒருவேளை அந்த குழிக்குள் விழவில்லை, ஆனால் அவன் நம்பியிருந்த அந்த ஒரு குழி வரும். அவன் நம்பியிருந்த ஒரு பகுதியிலே ஒரு குழி ஒன்று வரும். அந்த குழியிலே அவன் விழுவான். அவன் விழும்பொழுது அப்பொழுது அவன் அவன் கண்ணீர் விட்டு, நான் நம்பியிருந்த ஒன்று என்னை கைவிட்டு விட்டதே என்று அந்த குழியிலே அவன் இருந்து அவன் வேதனைப்பட வேண்டிய ஒரு நேரம் வந்துவிடும். இதை கேட்குற அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் பாதுகாப்பு என்று சொல்கின்ற யாதொன்றும் மெய்யான பாதுகாப்பு அல்லவே அல்ல.
ஒரு பக்தன், தெய்வத்தை நம்பி வாழ்ந்த ஒரு பக்தன் ஒரு வேண்டுதல் செய்தான். அந்த வேண்டுதலை இறைவனும் கேட்டருளினார் என்று எழுதியிருக்கிறது. அது என்ன வேண்டுதல் என்றால், இந்த பாதுகாப்பின் வேண்டுதல் தான். பாதுகாப்பை வெளியே வைத்து அதை வேண்டிக் கொண்டு அவன் கேட்கவில்லை. அந்த பாதுகாப்பை இறைவனிடமே வைத்து, இறைவா நீரே என் பாதுகாப்பு என்று முன்வைத்து செய்த வேண்டுதல். அதுபோன்று அந்த வேண்டுதலினுடைய பகுதி என்னவென்று தெரியுமா? சங்கீதம் என்ற புத்தகத்திலே பதினேழாம் அதிகாரத்திலே இந்த வேண்டுதலை எழுதப்பட்டிருக்கிறது. தன் பாதுகாப்பை இறைவனிடம் கேட்டு அதை வேண்டிக் கொண்ட அந்த வேண்டுதல் என்னவன் வேண்டிக் கொண்டான்? அந்த எட்டாம் வசனம், பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். இறைவா, தெய்வமே, நீர் என்னை உம்முடைய கண்ணின் மணியைப் போல் நீர் என்னை பாதுகாத்தருளும். உங்களுடைய கண்ணின் மணியை கூட உங்களுடைய கண்கள் மிகவும் பத்திரமாய் பாதுகாக்கும். அது சிறு தூசி கூட வர விடுவதில்லை. அந்த தூசி வரும்பொழுதெல்லாம் அந்த கண்ணின் இமை அதை கழுவி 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 அந்த கண்ணின் மணியை பாதுகாக்கிறது. ஒரு பெரிய காற்று அடித்து விட்டால், தூசி சூறை காற்று அடித்து விட்டால், அந்த கண்ணின் மணியானது, அந்த கண்ணின் அந்த பட்டையானது படபடபட என்று துடித்து உள்ளே ஒரு தூசியும் வரவிடாதபடி காத்துக்கொள்ளும். ஆகவே உங்களுடைய சொந்த கண்ணின் மணியவே நீங்கள் எவ்வளவு பாதுகாப்பாய் இருக்கிறது என்று அறிந்திருந்தும் கூட இந்த பக்தன் வேண்டி கேட்டுக்கொண்டது என்னவென்றால், இறைவா, நான் என் கண்ணின் மணியை காத்ததைப் போல் என்று இருக்கிறது உண்மையே என்றாலும் அதை வைத்து நான் பாதுகாப்பு என்று சொல்லாமல் உம்முடைய கண்ணின் மணியாய் என்னை வைத்து கொள்ளும், என்னையே உம்முடைய கண்ணின் மணியாய் வைத்து கொள்ளும். வைத்து கொண்டால் அந்த வேண்டுதலை அவர் எப்படி அவர் கேட்டார்? கண்ணின் மணியே போல. இறைவா, அது ஆங்கிலத்திலே இந்த Apple ஆஃப் your ஐ என்று இருக்கிறது. உம்முடைய கண்ணின் மணியைப் போலவே என்னை பாதுகாத்தருளும் என்று அவர் வேண்டிக் கொண்டார். அதுபோன்ற ஒரு வேண்டுதல் தெய்வத்துக்கு முன்பாக வேண்டுதல் சாதாரணமானது அல்ல. ஒரு மனிதன் தெய்வத்தை ஏமாற்ற இயலாது, வஞ்சனை செய்ய இயலாது. அவன் தன்னுடைய காத்தருளும் என்று சொல்கிற பாதுகாப்பை கொஞ்சம் பணத்தின் மீதும் ஆஸ்தியின் மீதும் தன் அந்தஸ் அந்தஸ்தின் மீதும் தன் சம்பளத்தின் மீதும் சொத்தின் மீதும் மனுஷர்களின் மீதும் யாரையோ வைத்து கொண்டு இறைவனை உம்முடைய கண் உம்முடைய கண்ணின் மணி போல என்னை காத்தருளும் என்று சொன்னால் தெய்வம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் அவனுடைய பாதுகாப்பை எங்கே எங்கேயோ வைத்து கொண்டு இறைவனிடத்தில் வந்து இப்படி ஒரு ஜெபத்தை செய்யலாம் என்று அவன் எண்ணுகிறான். ஆனால் இந்த ஜெபத்தை செய்த பக்தனோ அவரையே தான் நம்பியிருந்தான். அங்கே எழுதியிருக்கிறது, அந்த ஏழாம் அதுக்கு முந்தின வசனத்திலே அவர் சொல்லுவார், உம்மை நம்புகிறவர்களை என்று அவர் சொல்லுவார். இறைவா, உம்மையே நம்பியிருக்கிறவர்களை என்று அவர் கூறி, எனக்கு என்னை தப்புவித்து ரட்சிக்கிறவரே, அந்த அதிசயமான கிருபை எனக்கு வேண்டும் என்று கேட்பார். என்ன அதிசயமான கிருபை என்று அதை கூறுவார்? இந்த கண்ணின் மணியைப் போல், உம்முடைய கண்ணின் மணியைப் போல் என்னை பாதுகாத்தருளும் என்பதற்கு தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை எப்படி அவர் சொல்கிறார்? The wonderful grace of God, தெய்வத்தினுடைய அதிசயமான கிருபை என்று கூறுவார். ஆகவே தெய்வத்தினுடைய அனுகிரகம், கிருபை என்று சொல்கின்ற வார்த்தைகளை பலர் பயன்படுத்தி கொண்டாலும், இதுபோன்று அவன் உணர்கின்ற அதிசயமான கிருபை என்று அவன் சொன்னதெல்லாம் தன்னை பாதுகாப்பதற்கு இறைவா உம்முடைய அந்த அதிசயமான கிருபையை எனக்கு வேண்டும் என்று அவர் கேட்டார். இதை கேட்குற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு பாதுகாப்பை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களுடைய கண்ணின் மணியை உங்களை பாதுகாக்கிறதே, அதை விட மேலாய் என்னையே தெய்வத்தின் கண்ணின் மணியாய் மாற்றி என்னை பாதுகாத்தருளும் என்று சொல்கிற அந்த கிருபை, அந்த அனுகிரகம், தெய்வத்தினுடைய கிருபை நமக்கு வேண்டாமோ? அந்த கிருபைக்கு பெயர் என்ன பெயரிட்டு அவர் அழைக்கிறார்? அதிசயமான கிருபை என்று அவர் கூறினார். எனவே ஆச்சரியமான இந்த ஒரு பகுதியை வேண்டுதலை வைத்து மாத்திரம் இல்லாமல் மோசே என்ற ஒரு பக்தன் இருந்தான். அந்த பக்தன் தன்னுடைய காலத்திலே அவன் ஒரு பாடலை அவன் பாடினான். எங்களை அந்த செங்கடலுக்கும் எங்களை பெரிய பெரிய ஆபத்துகளுக்கெல்லாம் தப்புவித்த தெய்வம் என்று அவர் கூறும் பொழுது அவர் அந்த வார்த்தையை சொல்லுவார். அந்த உபாகமம் என்ற அந்த புத்தகத்திலே முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே கூறுவார், எங்களை கண்ணின் மணி போல என்னை என்று சொல்லுவார். மோசே என்ற பக்தன் சொல்லுவார், என்னை கண்ணின் மணி போல பாதுகாத்தீர் அல்லவோ என்று அவர் கூறுவார். ஆகவே கண்ணின் மணியைப் போல் என்னை காத்தருளும் என்ற விண்ணப்ப கேள்வி கேள்விக்கு உங்கள் வாழ்க்கையிலே பலன் கிடைத்து பதில் தர வேண்டும். என பதில் தர வேண்டும்? இறைவா, என்னை கண்ணின் மணி போலவே பாதுகாத்து கொண்டீர். சாதாரணமான கஷ்டங்கள் வேதனைகள் அல்ல, கடலுக்கு நடுவே போகிறதை போன்ற செங்கடல் கடந்து வருகின்ற அந்த நேரத்திலேயும், எதிராளிகள் ஏராளமாய் எங்களுக்கு புறப்பட்டு வந்த நேரத்திலேயும் நீர் எங்களை கண்ணின் மணி போலவே காத்து கொண்டீர் என்று நீங்கள் அறிக்கை செய்கிற, நான் சொல்கின்ற ஒரு பகுதி இருக்கிறதே, அது மிகவும் முக்கியம். இறைவன் அவர் ஏதோ வானத்தில் இருக்கிறார், நான் இங்கே ஒரு வேண்டுதலை செய்துவிட்டு போனேன் என்பது போல் இல்லாமல், தெய்வம் என்னுடைய வேண்டுதலை கேட்பார், அதை கேட்டு அதன்படி செய்வார் என்று அறிந்திருக்கிற ஒரு வாழ்க்கை தான் தெய்வத்தை நம்புகிற ஒரு பலன் தரும் வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையானது தெய்வ நம்பிக்கை உள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் பலன் உண்டு, நிச்சயமாய் பலன் உண்டு. அவர் கொடுக்கிற அந்த பாதுகாப்பை நீங்கள் பெற்றுக்கொண்டு, அந்த மோசே என்ற பக்தன் சொன்னதைப் போலவே, கண்ணின் மணியைப் போலவே என்னை பாதுகாத்து கொண்டீர் என்று சொல்லுகின்ற ஒரு அற்புதமான ஒரு வாக்கியத்தை நீங்களே சொல்ல முடியும். ஏதோ தெய்வத்திடத்தில் சும்மா கேட்டேன் என்று சொல்வதைப் போல் சொல்லிவிட்டு போவது அல்ல. அப்படியே அவர் பாதுகாக்க வேண்டும் என்று விரும்பி கேட்டார். உம்முடைய கண்ணின் மணியாய் மாற்றும் என்று கேட்டார். என்னை பாதுகாத்துக் கொள்ளும் என்று கேட்டார். தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயமான அந்த கிருபையை அவர் பெற்று வாழ்ந்தபடினாலே, இறைவா என்னை செங்கடலுக்கும் பெரிய பெரிய தீமைக்கும் எதிராளிக்கும் போருக்கும் எங்களை தப்பு வைத்தீரே, மெய்யாவே என்னை கண்ணின் மணி போல காத்து கொண்டீர் என்று சொல்லுகின்ற இந்த ரியாலிட்டி என்று சொல்வார்களே, அந்த உண்மை பூர்வமாய் நடைமுறையாய் நூற்றுக்கு நூறு உண்மையை இந்த வேதம் கூறுகிறதே, அது போன்ற வாழ்க்கை நம்ம எல்லோருக்கும் வேண்டாமா? எத்தனையோ கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள் என்று நாம் கடந்து நாம் சென்று விட்டு போனாலும், கடைசியிலே அந்த நாளில் கடைசியிலே, அந்த நிகழ்ச்சியின் கடைசியிலே, அந்த துயரம், அந்த சோகத்தின் கடைசியிலே உங்களுடைய ஜெபம் இறைவனை நோக்கி ஒரு நன்றியுள்ள ஜெபமாக இருக்க வேண்டும். நான் ஜெபித்தேன், தெய்வமே என்னை கண்ணின் மணி போல காத்தருளும் என்று கேட்டேன், நீர் என்னை கண்ணின் மணி போலவே காத்து கொண்டீர் என்று சொல்லுகின்ற அதை ஆமோதித்து அதை பெற்றுக்கொள்கிறீர்களே, அதுதான் தெய்வீகம். மெய்யான தெய்வத்தை ஆராதிக்கிறவர்கள், அவரை நம்பி வாழ்கின்றவர்கள் அதுபோன்ற நிஜமான அனுபவத்தை வாழ்க்கையிலே பெறுவார்கள்.
ஆகவே இதை கேட்குற அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெய்வத்தை அண்டி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை நிஜமாகவே நீங்கள் விரும்பி இருக்கிறீர்களா? அவரிடத்தில் நெருங்கி வந்து அவருடைய சரீரத்தில் ஒருவராய் நீங்கள் மாறுவதற்கு என்னை உம்முடைய கையாய் வைத்துக்கொள்ளும், உம்முடைய காலாய் வைத்துக்கொள்ளும் என்று சொல்வதற்கு பதிலாய் மிக முக்கியமான அந்த கண்ணின் மணிக்கு ஒப்பாய் அவ்வளவு உணர்வுள்ள அந்த பகுதியாய் என்னை வைத்து பாதுகாத்தருளும் என்று சொல்கிற அவருக்குள் போகின்ற ஒரு வாழ்க்கை என்று இருக்கிறதே, அதுதான் மெய்யான தெய்வ வாழ்க்கை. அந்த காட்லி லைஃப், தெய்வ வாழ்க்கை. அதுதான் மெய்யான தேவனை நம்புகின்ற வாழ்க்கை. எவ்வளோ அவன் நம்புகிறான்? என்னையே நான் அவருடைய கண்ணின் மணியாக வைத்து கொள்ளும்படி சொல்லிவிட்டேன். அவரும் என்னை அவருடைய கண்ணின் மணியாக வைத்து கொண்டார். இன்னொரு சகரியா என்ற புத்தகத்திலே அவர் சொல்லுவார், உன்னை தொடுகிறவன் யாராயிருந்தாலும் உன்னை தொடவில்லை, என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று அவர் கூறினார். ஆகவே உங்களை தொடுகிறவன் என்று தன்னை தனியாய் வைத்து கொள்ளாமல் என்னை தெய்வத்தின் கண்ணின் மணியாய் மாற்றிக்கொண்டபடினாலே உன்னை யாராகிலும் தொட்டால் என் கண்ணின் மணியவே தொட்டுவிட்டான் என்று அர்த்தம். சும்மா தொடுவதென்று இல்லை, தீங்கு செய்ய முடியோ அல்லது ஒரு விபத்தை ஏற்படுத்த முடியோ ஒரு சேதம் உண்டாக்க முடியோ ஒன்று உங்களை தொட வரும் பொழுது தெய்வத்தின் கண்ணின் மணியவே அவன் தொட்டு விடுகிறான் என்று சொன்னாரே, அதுபோன்ற ஒரு பாதுகாப்பை நாம் எல்லோரும் அடைய வேண்டும். இயேசுபிரான் சொன்னார், நீங்கள் தேவனுடைய பிள்ளையாய் மாறுங்கள், நாங்கள் நான் உங்களுடைய தகப்பனாய் பரம தகப்பனாய் நான் வந்துவிடுவேன். அவர் வரும்பொழுது உங்களுடைய பரம தகப்பன் உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய பரம தகப்பன் உங்கள் தலையில் உள்ள ஒரு முடி கூட கீழே விழாதபடி பாதுகாத்து கொள்வார். உங்களுடைய பரம தகப்பன் உங்களுடைய கண்ணையும் ஒளிமயமாய் எப்போதும் பார்த்து கொள்வார். உங்களுடைய கண் இருண்டு போனால் சரீரம் முழுவதும் இருண்டு போகும் என்று அவருக்கு தெரியும். ஆகவே உங்களை அவர் தன்னுடைய சொந்த மகனாய் சொந்த கருவிழியாய் வைத்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார் என்று இயேசுபிரான் கூறினார். இதை கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களை ஏன் தெய்வத்தின் பிள்ளையாய் நீங்கள் மாறி அவருக்கு ஒப்பு கொடுத்து விடக்கூடாது? இயேசுபிரானை நம்பி அவரை விசுவாசித்து அவரையே முழுவதுமாய் நம்பி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவரே நம்பிக்கை நாயகனாய் முழுமையாய் நம்புகிறவர்களாய் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தெய்வத்தின் பிள்ளைகளாய் மாறுகின்றபடினாலே அவர்களுக்கு பரம தகப்பன் என்று சொல்வது சர்வவல்ல தெய்வம் பரம தகப்பனாய் மாறுகிறபடினாலே ஒரு சேதமும் அவர்களுக்கு வருவதில்லை. அவர்களை அப்படியே பாதுகாக்கிறார்.
காக்கும் தெய்வமாய் கூடவே இருக்கிறார். இது ஒரு ஆச்சரியமான ஒரு பகுதி. ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு யாராயிலும் பெரிய பெரிய போலீஸ் பந்தோபஸ்து கொடுப்பார்களா? கொடுப்பதில்லை. ஆனால் இங்கேயோ ஒரு சாதாரண ஒரு குடியானவன், ஒரு படிப்பறிவு இல்லாதவன், ஒரு எளியவன், ஒரு ஏழை கூட தெய்வத்தை தன்னுடைய சொந்த தகப்பனாய் பெற்றுக்கொள்ள முடியும். தெய்வத்தினுடைய சொந்த பிள்ளையாய் மாறிவிட முடியும். அந்த பிள்ளையை இறைவன் தன்னுடைய சொந்த மகனாய் வைத்து பாதுகாப்பார். உங்களுடைய ஒரு தலையில் ஒரு முடியை கூட கீழே விழுவதற்கு அனுமதிக்க மாட்டார். அந்த அளவிற்கு அவர் உங்களை பாதுகாப்பார். இது போன்ற ஆச்சரியமான பாதுகாப்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த பாதுகாப்பை பெறுவதற்குரிய முக்கியமான வழி என்னவென்றால் அவரை விசுவாசிப்பது தான், அவரை நம்புவது தான். அவரையே நம்பி என் உம்மை என்னை உம்முடைய கண்ணின் மணியைப் போல் காத்தருளும் என்று கூறி இறைவனுடைய பிள்ளையாய் நீங்கள் மாறிவிட்டால் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வந்த இயேசு பிரான் அதை மன்னித்து தெய்வத்தின் பிள்ளையாய் நீங்கள் மாறிவிட்டால் பூர்ண பாதுகாப்பை, இறைவன் உங்களுடைய சொந்த தகப்பனாய் மாறுகின்ற பாதுகாப்பை, உங்களுடைய தலையில் ஒரு முடியோடு அவர் எண்ணி வைத்திருக்கிற பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் யாதொன்றுக்கும் அஞ்சியும் பயந்து போகாதபடி பாதுகாத்துக் கொள்வார். உங்கள் வாழ்க்கையை முழுவதும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். இந்த அற்புதமான வாழ்க்கையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நீங்கள் யாவரும் பெற்றுக்கொள்ள இறைவன் அருள் புரிவாராக.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.